அடுத்து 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 சமூக நீதிக்கான போராட்டங்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு நடத்த வேண்டும், நடத்த வைப்போம், நடத்த வைப்போம், நடத்த வைப்போம். நம்முடைய உரிமை இது, அதை விட போறது கிடையாது. இதுக்கு தொடர்ச்சியாக கருத்தரங்குகள்லாம் நம்ம நடத்தணும், போராட்டங்கள் நம்ம நடத்தணும், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தணும். ஏன் இவ்வளோ பெரிய மாநாடு நடத்தணும்? உலகமே திரும்பி பார்த்த மாநாடு நடத்தியது எதுக்கு? சமூக நீதி எங்களுக்கு வேண்டும். அதுலதான் அடங்கியிருக்கிறது. இப்ப நான் சொன்னேன்ல முதல் point, right to social justice, சமூக நீதிக்கான உரிமை. இதுலதான் 10.5%, 14% இடஒதுக்கீடு இதுலதான் இருக்கு. 15%, 10.5, 14, இது இதெல்லாம் இருக்கு. 69% இடஒதுக்கீடு இதுலதான் இருக்கு. இதெல்லாம் இது உள்ளதான் இருக்கு. இதுதான் முக்கியமான ஒரு நம்முடைய உரிமை. அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும். இதற்கு நீங்களெல்லாம் தயார் நிலையில இருங்க. இங்க தமிழ்நாடு அரசு பார்த்தா, இந்த தமிழ்நாடு அரசு இன்னொரு 8 மாதம் தான், அவ்வளவுதான், அப்புறம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போயிடுவாங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. திமுக இன்னும் ஒரு 7-8 மாசம் தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட போறோம், முடிஞ்சு போச்சு. அதனால அதுக்கு என்னென்ன செய்யணுமோ நம்ம செய்ய போறோம், நம்ம செய்ய போறோம். அதனால இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கையில தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு. ஆனா பாத்தீங்களா, நேத்து முந்தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞர் சங்கம் செயலாளர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர் கொடூரமான முறையில துப்பாக்கியால் கொலை செய்யப்பட்டார். இது வட மாநிலங்கள்லாம் இல்ல, வட மாநிலம் இல்ல, இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் இதெல்லாம் பயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி போய் கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனா இதெல்லாம் யார் காரணம்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மெத்தனம். ஏன்னா அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா அவர்கிட்ட சட்ட ஒழுங்கு இருக்கு, காவல்துறை அவர்கிட்ட இருக்கு. முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு நேரம் இல்லைன்னா இந்த துறையை வேற யாருக்காவது கொடுங்க. ஏன்னா முக்கியமான துறை இது, முக்கியமான துறை இது. எங்க கட்சியினுடைய இளைஞர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் கொடூரமான முறையிலே துப்பாக்கியால் திட்டமிட்டு கொலை செய்யப்படுகிறார். திட்டமிட்டு. அதுவும் அவர் வழக்கறிஞர். ஒரு வழக்கறிஞருக்கு இந்த நிலைனா சாதாரண மக்களுக்கு எந்த நிலையில இருக்கிறாங்க? அவங்களுக்கு உத்தரவாதம், உயிர் உத்தரவாதம் என்ன கிடையாது.
இதெல்லாம் தமிழக மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள். மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. கேவலமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் வாருங்கள். இந்த ஆட்சியை, மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுவோம். அதுக்கு நேரம் வந்துவிட்டது, நேரம் வந்துவிட்டது. அதனால இதை நீங்கள் மனதிலே வையுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். இந்த நடைபயணம், இந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக இதெல்லாம் நாம் கொண்டு வருவோம் என்று இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.